அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சவுதி அரேபியா நடந்த சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சவுதி அரேபியாவில் நேற்றைய தினம் அரேபியன் கல்ஃபில் இருந்து 150 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற நார்த்தஸ்ட் கஃபிட் அப்படிங்கிற இடத்துல வந்து குயிக் வந்துருக்குங்க. 4.34 அளவுக்கு 4.34 அளவுக்கு எர்த்குயிக் வந்திருக்குன்னு சொல்லி அளவீடை வந்து புவியியல் துறையிலேருந்து அறிவிச்சிருக்காங்க. இதனால மிகப்பெரிய பாதிப்பு இல்லை அறிவிச்சிருக்காங்க. அடுத்து எப்படின்னா விஷன் 2030 அப்படிங்கிறதுல ஏகப்பட்ட புதிய கொண்டு வர்றாங்க. அதுல ஒன்றா கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் அதிவேகம் கொண்ட ஒரு ட்ரெயினை அமைக்க போறாங்க. இந்த ட்ரெயினானது King Abdullah International Airport, Abdullah Finance District, Qiddiya Park இந்த மூணையும் இணைக்கிற அளவுக்கு ஒரு ட்ரெயின் பாதையை கொண்டு வர போறாங்க. இதுவும் கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் வேகத்துல செல்லக்கூடிய அளவுக்கு இந்த ட்ரிப்புன்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் இதுக்கான வேலைகள் தொடங்கி இது இயக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது என்னம்னா, சவுதி அரேபியாவில் இருக்கிற ஒரு ஏரியாவில் கிட்டத்தட்ட 42 வருஷம் வேலை பார்த்த ஒரு பாகிஸ்தான் ஒருத்தர் வீட்டில் வேலை பார்த்தவர் 42 வருடம் அனுபவத்துக்கு அப்புறம் அவர் நாட்டுக்கு போக முயற்சி செய்யலை. அந்த வீட்டோட ஓனர் அவரை சந்தோஷப்படுத்தும் விதமாக அவருக்கு ஒரு தங்க கட்டியை கொடுத்துருக்காருங்க. இப்போ தங்க வைக்கிற விலைக்கு அந்த தங்கத்தோட மதிப்பு இன்றைய நிலவ மதிப்பு கிட்டத்தட்ட சவுதி அரேபியா ரியாலுக்கு 2 லட்சம் ரூபா அதோட மதிப்புங்க. அதை நம்ம ஊர் காசுக்கு கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 48 லட்சம் ரூபா வருதுங்க நம்ம ஊர் காசுக்கு. அதே ஸ்ரீலங்கா மணியை கணக்கு பண்ணி பார்த்தா இன்னும் ரொம்ப அதிகமாக வரும். அந்த அளவுக்கு ஒரு இன்ப பரிசை கொடுத்து நாட்டுக்கு செல்ற அந்த பாகிஸ்தானுக்கு அந்த அளவுக்கு அவரோட கஃபீல வந்து ஒரு இன்ப அதிர்ப்பியை கொடுத்துருக்காருங்க. கண்டிப்பா இது மிகப்பெரிய விஷயம் தாங்க. 2 லட்ச ரூபா மதிப்புள்ள 2 லட்சம் ரியால் மதிப்புள்ள பணம் அப்படிங்கிறது பாகிஸ்தான் நாட்டுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட 1,60,00,000 ரூபா வரைக்கும் மதிப்புள்ள அளவுக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பாகிஸ்தான் நாட்டோட மதிப்பு இருக்கு. இந்த அளவுக்கு நல்ல மனிதர்களும் இருக்கத்தானே செய்யறாங்க. நீங்க இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு போயில உங்க கஃபீல் என்ன கொடுத்தாருன்னு மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல சவுதி அரேபிய தகவலுக்கு நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.